அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளாக இப்போ உலகமே வந்து அப்படி புரண்டு உந்த மாதிரி இப்போ ரஜினிகாந்த் ஐயா அவர்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சுட்டாங்க. அதை அப்படியே போட்டு விவாதிக்கிறாங்க பாருங்க. சங்கிங்கிறாங்க, மங்கிங்கிறாங்க, லுங்கியை கூட கட்டாமல் இதே தான் பேச்சா பேசிட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படி பேசுறீங்க? ஏன்னா அவனுங்களுக்கெல்லாம் என்னங்க மரியாதை? வந்து சில பேர் ஊடகவியாளர்கள்னு வந்து உட்காந்துக்கிட்டு ஊடக வியாபாரிகள் மாதிரி பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து இப்போ வந்து சேகு வேறான்னு ஒருத்தன், அவனே சொல்லுவோமே, எது வேணாலும் சந்திப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீ எந்த இது மரியாதை கொடுக்க, அதே மரியாதை தான் நான் உனக்கு கொடுக்க முடியும். நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிற, ஒரு நாள் களத்துல நீ நின்று இருக்கியா? அதெல்லாம் பற்றி கேள்வியை கேட்டு சீமான் எவ்வளோ திட்டு திட்டி இருக்கிறாரு ரஜினிகாந்தை. தனிப்பட்ட ரஜினிகாந்தை இதை அண்ணன் திட்டினாங்களா? இதை பற்றி ஏற்கனவே வந்து ஒரு கூட வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்தாலும் அதையும் வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமா உங்களை யார் யாருக்கோ என்னென்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு ஒரு தார்மீக உரிமை இருக்குதா? ஏய் நீங்களாம் யாருடா, எங்க இருந்தாண்டா வந்தீங்க அப்படின்னு கேட்கணும்னு தோணும்ல அந்த ஆதங்கத்தோட. ஆனால் அப்படி பேசாம ஓரளவுக்கு மரியாதையா ஒரு நாகரிகமா, ஏன்னா நம்மளும் ஒரு ஊடகவியாளர் இல்லை, அதுல நம்ம வந்து நம்மளும் ஒரு ஊடகவியாளர் இல்லை, நம்ம தான் ஊடகவியாளர். ஏன்னா நம்ம தான் சமூகத்துக்கு தேவையான செயலை பேசுறோம். நம்ம அண்ணன் வளர்ப்பு அப்படி. இவங்க கூலிக்கு மாரடிக்கிற பசங்க பாஸ், அவனுங்க அப்படிதான் இருப்பாங்க. எப்படியாவது வந்து நீங்க வந்து சீமான கற்பழிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் முடியாதுங்கிறத பத்தி சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. பொங்கி பொங்கி பொங்கிட்டு வராங்க சார், எங்கிருந்து வராங்கன்னே தெரியல. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் என்ன பேசினார் தெரியுமா? என்ன பேசினாரு? என்ன பேசினாரு? அரசியலுக்கு வரதை வந்து சரி வராது, இது வந்து தார்மீக கடமை கிடையாது, இது வந்து உங்களுக்கு உரிமை கிடையாது, இப்படிலாம் செய்யக்கூடாது, உங்க மனசுக்கு இது சரிப்பட்டு வராதுன்னு தனிப்பட்ட முறையிலையும் சொன்னார், இதுவும் சொன்னாரு. அக்கறை உள்ளவன் தானே சொல்லுவான். இப்ப நம்ம வந்து பல நாள் போராடினாலே என்னன்னு கூட கேட்காதவன் தானே இன்னைக்கு வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க பல பேரை. நம்ம வந்து இவங்க அவங்கன்னு நம்ம பேசுறத வந்து சில பேர் கூட நினைக்கிறாங்க. அது என்னங்க சில இடத்துல இவங்க அவங்கன்னு பேசுறீங்கன்னா வேற ஏதாவது கெட்ட வார்த்தை சொல்லி உங்களை மாதிரிலாம் பேசல சார், அது அந்த வார்த்தையோட என்னோட அந்த பிரயோகம் அப்படிதான் வருது. அப்போ பல இடத்துல வந்து போராடுற இடத்துல கூட ஏன்டா நீங்க வந்து போராடுறீங்க அப்படின்னு சொல்லி எப்படி மாணவர்களை கேட்காம வந்து இருப்பாங்களோ அதே போலதான் வந்து போராடுறவங்கள சின்ன குழந்தைங்களை விடுற மாதிரி விட்டுட்டு அவங்க பாட்டு கத்துறபடி கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிலாம் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிற இவங்க அங்கெல்லாம் போராடுற பக்கத்துல இருந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவா அப்படி பொங்கி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சமூகத்தின் மீது சக மனிதன் மீது அக்கறை இருக்கு, அவங்க வந்து சீமான பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இப்போ ஒரு உதாரணமா நீங்க எடுத்துக்கோங்க, 2009 காலகட்டம் அன்னைக்கு சீமான் அண்ணன் வந்து ஒரு இயக்குனர், சிறந்த இயக்குனர், வெற்றி படம் கொடுத்தவர், தம்பிங்கிற படம் வெற்றி படம் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பல வாய்ப்புகள் அவருக்கு வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு கூட எதுக்காக நின்னாருன்னு பார்த்தீங்கன்னா, என் சொந்தம் வந்து அங்க கொத்து கொத்தா வந்து செத்து போயிட்டு இருக்கிறாங்க, கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதற்காக வந்து இருக்கிற இரு நாடுகள் இருக்குல்ல, இந்த இரு நாடுகளையுமே எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருந்தவொடனே சீமான் சரித்திரம் தெரியாம இந்த தரித்திரம் முடிச்சவங்க என்ன சொல்றாங்க, இந்த விஜய்னு ஒருத்தவர் இருக்காப்புல இல்லையா, அவரோட அந்த விசிலடிச்சான் குஞ்சுகள்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்து ஒரு நல்ல நடிகர், நல்ல ஒரு அதெல்லாம் அடுத்தது. அரசியலா அப்படின்னு பார்க்கும்போது அது ஒன்றும் பெரிய ஒரு அரசியலாலாம் தெரியல, இது வரைக்குமே தெரியல. இல்லை இதுக்கப்புறம் என்ன தெரிய போகுதுங்கிறத அடுத்து பேசுவோம், அதையும் பேசுவோம் என்னப்ப. ஆனா அதை பார்த்து சீமான் வந்து பாய்ந்து போய் ரஜினிகாந்த் ஐயா வீட்டுக்குள்ள போயிட்டாங்களாம். ஏய் எப்படி அப்பெல்லாம் பேசுறீங்க, எப்படி இதெல்லாம் தோணுது, எந்த திண்ட இந்த கண்டது பேசுறாங்கம்பாங்களா, அதுக்கு அர்த்தம் தான் இதுதாங்க. இப்போ அது போல சமயங்கள்லேயே வந்து எதையுமே வந்து எதிர்பார்க்காம முழுவதுமே வந்து மக்கள் கூட நின்னவர், மனசாட்சிப்படி நின்னவர் அண்ணன் சீமான். ஒரு ஊர்ல ஒரு புள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு 10 பிள்ளையோட வந்து ஒரு புள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த புள்ள வந்து ரொம்ப ஒரு நல்ல பிள்ளையா இருக்குது, லவ்வே பண்ணலன்னு வச்சுக்கோங்க. அதோட அந்த என்ன சொல்றது, கேரக்டர் வந்து ரொம்ப கெடுத்து பேசுவாங்க. அவ அப்படிதான் மாப்பிள்ள. இது வந்து நம்ம பல இடத்துல நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா நம்மளாம் அந்த வயசெல்லாம் தாண்டி அதுக்குள்ளதான் நம்ம வந்து பயணிக்கிறோம், அதை வந்து பார்த்துருக்குறோம். இந்த சமூகத்தில் என்ன செய்கிறாங்க பாருங்க, ஏதாவது ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொம்பளை பிள்ளைய வந்து இவங்க வந்து பேசுறது அது வந்து இப்படிதாங்க அப்படின்னு பேசுவாங்க. இது வந்து புரணி பேசுறேன்னு பேர், இதுக்கு பேர். இது வந்து ஒரு புரட்சியாளர்களோ இல்லை வந்து ஒரு பொழுது வந்து நல்ல பொழுதா விடினுங்கிறதோ நாளைக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க இது போல வேலைகள்லாம் செய்ய மாட்டாங்க. அப்போ யார் இதெல்லாம் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது புறம் பேசிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க பாருங்களேன், அவங்க பேசுகிற வேலையை தான் இப்போ இவங்க செய்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சில இடங்கள்ல லவ் பண்ணி பார்ப்பானுங்க, அது முடியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு டீச்சர் வந்து பள்ளிக்கூடத்துலேயே வந்து அந்த பையன் வந்து நான் லவ் பண்ணேன், ஆனால் வந்து அவங்க வந்து அதை ஏற்றுக்கல, இப்போ வந்து குடும்ப சூழ்நிலை அதுன்னு சொல்லிட்டு இதாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக வந்து கத்தியால் குத்துனாங்க பாருங்க. அந்த ஒரு பையனோட மனநிலை எப்படி இருக்கோ அது போல மனநிலையில தான் இப்போ வந்து அண்ணன் சீமானை கூட புரண்டுறாங்க. இந்த பழைய படம்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்துல வந்து அப்படி காட்டுவாங்களே, சின்ன அந்த ஒரு புலி ஒன்று அப்படி பொம்மை ஒன்று காட்டுவாங்க, போட்டு வந்து புரண்டோம், கேட்டால் அது வந்து ரேப் சீனுமானுங்கள, அது போல பண்ணிட்டு இருக்காங்க சார். இங்க என்ன சார் சொல்லிவிட்டார் அண்ணன் சீமான்? ஏற்கனவே வந்து இங்க சாராய கடையெல்லாம் ஒழிக்கணும்னா அதுக்கு வந்து திமுக அண்ணா திமுக ஒழிக்காம சாராய கடையை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொன்னது யார் தெரியுங்களா? நம்ம அண்ணன், நம்ம திருமாவளவன் அண்ணன் தான் சொன்னாங்க. அதையும் இப்போ போடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் வெட்டியே போட்டுருவோம், என்னப்ப அதெல்லாம் போடுவோம். இன்னைக்கு அவங்களாம் ஒன்றா இருக்காங்க சார். இனியும் இந்த ஐக்கிய ஜனநாயக முன்னணியோட வந்து கூட்டணியில் இருந்தோம்னா அது வந்து தமிழ் இனத்துக்கு செய்த பெரிய துரோகம். இதுக்கப்புறமும் காங்கிரஸோட சேர்ந்து அந்த கூட்டணியில் இருக்கிற வந்து மிகப்பெரிய கொடுமை, இது தமிழினத்துக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு துரோகம், மிகப்பெரிய வந்து ஒரு கெடுதல் இது. அதனால இனிமே அந்த கூட்டணியே வைக்க மாட்டோம், இனிமே காங்கிரஸோட எப்போதுமே கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி ஐயா கலைஞர் அவர்கள் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு அதே காங்கிரஸுக்கு தான் போய் வந்து ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு அவங்களோட புதல்வர். அதே திமுக அவங்க வேணாம்னு சொன்னதோட இன்னைக்கு வந்து சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பத்தி யாருமே பேசல சார். சரிங்க, அதுதான் போயிடுச்சு. எங்க அண்ணன் வைகோ என்ன பேச்சு சார் பேசினாரு? ஆஃப்டர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்ல அவரு வேற அது மட்டுமா சொன்னாரு, வேற என்னென்னமோ சொல்லல. அவங்களாம் இன்னைக்கு ஒன்றா தானே சார் இருக்காங்க, ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அதை பத்திலாம் யாருமே பேசல. இந்த பத்திரிகையாளர்கள், இந்த ஊடகவியலாளர்கள்னு எவ்வளவு சார் அவங்களுக்குலாம் அந்த பேட்டிக்கெல்லாம் வந்து கிடைச்சிட போகுது? அந்த காசுக்காக கத்துறாங்க பாருங்க. அண்ணன் சீமானை வந்து அவங்கிறான் இவங்கிறாங்க அக்கா, இன்னும் நமக்கு ஏதாவது வந்துடும். அது போல உள்ள பயலுங்க என்ன பேச்சு பேசுறாங்கிறீங்க நீங்க. ஐயோ, இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது? ஒருத்தன் வந்து அரசியல்ல தூய்மையா வழியில வந்துடவே கூடாதா? முன்னேறணும் எண்ணமே வந்துடக்கூடாது, நினைக்கவே கூடாதா? அதை அப்படி நினைச்சா இப்படிதான் வந்து பண்ணுவீங்களா? நீங்களாம் இப்படி கதறணும் தானங்க வந்து அவர் போய் நேரடியாக நேற்று போய் ரஜினிகாந்த் வந்து பார்த்துட்டு வர்றாரு. இங்க பாருங்களேன், நீங்க நினைக்கிறீங்கல்ல அந்த எல்லை கோட்டுக்குள்ள சீமானை அடக்க முடியாது. ஏன்னா அதோட டிசைன் அப்படி. சின்ன காசுக்காக அண்ணன் சீமானை என்ன பேச்சு சார், கண்ணா பண்ணான்னு பேசுறாங்க சார், மனசாட்சி இல்லாமல் பேசுறாங்க. அன்னைக்கெல்லாம் என்ன பேசினார்? அதுல இன்னொருத்தன் இந்த தொப்பியை போட்டுட்டு இந்த ஆளு, நம்ம ஆளு மரியாதைக்குரிய அப்படிதானே சொல்லணும், பிரவீன் காந்தின்னு ஒரு பெரிய படம்லாம் எடுத்துட்டாராம் அவர். வந்து இயக்குனரா. அன்னைக்கு ரஜினிகாந்துக்கு பேசிட்டு இருந்தாரு, இன்னைக்கு வந்து விஜய்க்கு பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கு வந்து எப்படி சொல்றது, தயிர் சோறு கிடைச்சா ஒரு இடத்துலையும், அடுத்து வந்து சக்கரை பொங்கல் கிடைச்சா ஒரு இடத்துலையும், அடுத்து கறி சோறு கிடைச்சா ஒரு இடத்துலையும், அடுத்து கூழு கிடைச்சா ஒரு இடத்துலையும் போய் இருக்கிற அது போல ஆட்கள்ல என்ன பேச்சு பேசுறாங்க. எப்பாடி எப்பா, எனக்கு என்ன ஒரு கஷ்டமா இருக்குன்னா, விஜயோட நிலைமை நினைச்சா என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. இப்போ நம்மளை மாதிரி பல பேர் இருக்கிற இடத்துலயே அண்ணனை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்க. ஆனால் அந்த விஜய்க்கு வந்து அது அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. நான் வரும்போது கூட்டணின்ட்டார்ல, ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து இருக்கலே சீமான் வந்து சிறந்த தலைவர், அவர் மாதிரி ஒரு பேச்சாளர் கிடையாது, அவர் மாதிரி ஒரு சிந்தனையாளர் கிடையாது, அவர் மாதிரி மிகச்சிறந்த ஒரு அறிவாளி கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றிதழ் வாங்கணும்னு வச்சுங்க, பெரிய விஷயம்லாம் இல்லை. இவங்க கூட கூட்டணி வச்சிடணும், அவ்வளோதான். கூட்டணி வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் தான் சார் ராஜா, நம்ம தான் ராஜா, வேறு ஆளே கிடையாது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான்லாம் வந்து இப்படி அம்மனமாக போகிறேன்ல, நீ கோவணம் கட்டிட்டு போனால் என்ன சார் அர்த்தம் அப்படின்ற எண்ணத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி. இதில் என்ன எனக்கு ஒரு கொடுமையாக இருக்குன்னா, வெளியில் இருக்கவங்க அப்படி இருந்தால் பரவாயில்ல, நமக்கு ஆதரவாளர்களே சில பேர் இருப்பாங்க. சில பேர், நான் பல பேரை சொல்ல, சில பேர் அவங்களும் அன்னைக்கு பாருங்க இப்படி பேசினார்ல, இப்போ பாருங்க எப்படி பேசுறாருன்னா, அன்னைக்கு என்ன பேசினாரு, இப்போ போய் ரஜினிகாந்த் எங்க நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு போய் சொன்னாரா, இல்லை எங்க கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் ஆகுங்க அப்படின்னு சொன்னாரா? அதெல்லாம் இல்லை இல்லை. அப்புறம் இந்த பொங்கு பொங்குறீங்க. ரஜினிகாந்த் சந்திச்சிருக்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு சார். அதோட எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இங்கே நடந்துகிட்டு இருக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு கேவலமா இந்த ஒரு அதாவது செய்தித்துறை வந்து எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இது எப்படி நம்ம பதிவு தான் பண்ணணும். சில இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து கடந்துலாம் போயிட முடியாதுல்ல. நேற்று ரஜினிகாந்தை வந்து சீமான் சந்திச்சது ஒரு செய்தி. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விவாதத்தில் இங்கேருந்து போறேங்க. கொடுமை கொடுமை கொடுமை. 11 மணிக்கு அந்த டிவி ஆன் பண்ணா அதுலேயும் இதான் சார் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ரஜினியை இங்கே சீமானை சந்திச்சுட்டாங்க. என்னப்பா சந்திச்சுட்டாங்க, என்ன நடக்க போகுதுனால இன்னும் எதுவும் படுகொலையாக போகுதா? ஒரு துக்கம் நடந்துச்சுன்னா பக்கத்து தெருவுலேயே வந்து மங்கள இசை கேட்குது அப்படின்னு சொல்ல போறாங்களா? அப்போல்லாம் பேசலையே.
இல்லை இனம்லாம் செத்து விழுந்த கையோட ரஜினிகாந்த்கிட்ட போய் அடுத்த நீங்கள் என் படத்துக்கு வந்து நீங்கள் வந்து நடிச்சு கொடுங்க, என் கட்சியில் வந்து நீங்கள் பொதுச்செயலாளர் ஆகுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசுனாங்களா? அப்படியும் இல்லையே. அப்போ என்னதான் பிரச்சனை? என்ன பிரச்சனைனா இவங்களோட கருத்தியல்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஒரு குறைந்தபட்ச அந்த செயல் திட்டம், அந்த என்னென்னமோ அதுக்கெல்லாம் பேர்லாம் வைப்பாங்க. அதாவது இந்த உருட்டி வச்சா லட்டு, பிச்சு போட்டால் வந்து பூந்திம்பாங்களே, அது போல் இவங்களுக்காக ஏதாவது ஒரு வச்சுக்குவானுங்க. வச்சுக்கிட்டு அதுக்கு சொல்லுவாங்க, இதுக்காக நாங்கள் வந்து கூட்டணியில் ஒன்றா சேர்ந்துருக்குறோம். எதுக்கு? இதுக்காக நாங்கள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்குறோம். ரைட் மேன் ராங் பார்ட்டி, எப்பாடி எப்பா அது போல் பேசுனவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, மாற்றி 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 அண்ணன் சீமானை பேசும்போது நம்மளை மாதிரி இருக்கோம்ல, அவங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்ன பேசுகிறாங்கன்னு போய் பார்த்துட்டுலாம் இருக்கக்கூடாது. என்ன செய்யணும், எப்பா நீ அன்னைக்கு இதெல்லாம் பேசுனல்ல அப்படின்னு சொல்லி சில பேர் போடுறீங்க. அதே போல் பல பேர் எடுத்து போடணும். அது இந்த முன்னணியில் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் எடுத்து போடணும். நம்ம கட்சியில் வந்து பொறுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எடுத்து போடணும். அண்ணன் சீமான் இந்த தளத்தில் நிற்கிற வரைக்கும், இந்த களத்தில் இருக்கிற வரைக்கும் தான் இந்த மண்ணுக்கு நல்லது, இந்த மக்களுக்கு நல்லது. இங்கே இருக்கிற இந்த மண்டல செயலாளர், அந்த மாவட்ட செயலாளர், இந்த மாநில பொறுப்பாளர், அவங்களுக்கெல்லாம் நல்லது. இங்கே அவன் என்ன நினைக்கிறான், ஆணி வரி ஆட்டி பார்க்கணும்னு நினைக்கிறான். நீங்கள் ஆட்டிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் என்ன செய்யறது, அப்பப்போ உங்களை வந்து அப்படி கிண்டி விட்டு வந்துடுறது. இது இல்லாட்டி தெரியாதா, போய் ரஜினிகாந்தை போய் சந்திச்சுட்டு வந்தா இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு தெரியாதா? அப்போ இதுதான் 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 வந்து மிக சிறந்த ஆளுமைங்கிறது. இவரை போய் சொல்றீங்க, இல்லை இல்லை அவருக்கெல்லாம் வந்து ஒன்றும் தெரியாது சார், அவருக்கெல்லாம் ஆளுமே இல்லை சார், அவரெல்லாம் எங்களுக்கெல்லாம் எதுவுமே தரவே இல்லை சார் போய் சொல்றீங்க. அதுக்கப்புறம் போய் பல தலைவர்கள்ட்ட போய் நின்றுட்டு சொல்லுவீங்க, எங்களின் தலைவர் இவர் தான் அப்படிலாம் பேசக்கூடிய சூழல்லாம் இருக்கும். இதுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டு நிற்கிறீங்க பார்த்தீங்களா? இது வந்து என்ன தெரியுமா ஆகி போயிடும் நாளைக்கு வந்து. இப்போ சீமானுக்காக நம்ம வந்து பேசாமல் விட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நமக்காக பேசுறது யாருமே நாதி எடுத்து போயிடும். இத்தனை ஆண்டுகள் அப்படிதான் கடந்துச்சு. நம்ம இனம் வந்து கொன்று ஒழிக்கப்பட்ட போது உலகத்துக்கே அந்த விஷயம் வந்து அந்த செய்தி போய் சேர முடியாத அளவுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணாங்க. இன்னைக்கெல்லாம் நீங்கள் வந்து ஊடகத்தில் உட்காந்து ஒரு 2000 ரூபாய் காசு, ஒரு 10,000 ரூபாய் காசு பேசிட்டு இருக்கீங்க பாருங்க. அன்னைக்கு அதே போல் அண்ணன் சீமான் அவர் நினச்சிருந்தா போய் வந்து படம் எடுப்போம்ப்பா, நம்மளும் வந்து படம் தானப்பா எடுக்க வந்தோம் அப்படின்னு சொல்லி அது போய் படம் எடுத்துட்டு உட்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய படை இருந்திருக்காது. இவ்வளோ பெரிய படை கட்டி எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, பல பேர் இந்த படைக்குள்ள இருந்தாங்கல்ல, அதுலேயே சில இருந்துட்டாங்க, அதனால அதை சொல்ல முடியல. அது போல சில பேர் வந்து இருந்திருக்கிறாங்க. அவங்க வெளியில போயிட்டு அவங்க ஒரு பக்கம் எப்படிங்க இப்படிலாம் தோணும்? சில வீடியோக்கள்லாம் போடுறேன், அதையும் பாருங்க. இல்லை எத்தனை பேர் பார்ப்பீங்களான்னு தெரில, அது பார்க்குற ஆட்கள் பாருங்க, பார்த்து கடத்துங்க. இது வந்து இது போல இருந்த ஆட்கள்லாம் வந்து ஒருத்தவங்களை ஒருத்தவங்க வந்து ஒன்று சேர்ந்து நீங்கள் கூட்டணிங்கிற பேரில் ஒன்றா உட்காந்துருக்குறாங்க. அப்போ மனித புனிதன் ஆகணும்னா அவங்களோட போய் கூட்டணி வச்சாலும் மனித புனிதனா? அதெல்லாம் இல்லைன்னா வந்து இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்வாங்களா அப்படிங்கிறத நான் மட்டும் சொல்லுங்க, அண்ணன் வைகோன்னு சொல்லியிருக்காரு, அந்த வீடியோ எடுத்து போடுவோம். ஒரு கட்சை 4 ஆக்குறது, இன்னொரு கட்சை வந்து 2 ஆக்குறது, முஸ்லீம் லீக்கை வந்து எத்தனை ஆக்குனது, அதெல்லாம் அண்ணன் பேசுகிறாங்க. அண்ணன் எனக்கு பிடிக்கும், அப்பப்போ வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுவாப்புல.
என்ன அவருக்கு இப்போ கொஞ்சம் வயசாயிடுச்சு இல்லையா, அதனால வந்து சில இதுக்கு வந்து சமரசமாக போயிட்டு இருக்கிறாரு தவிர இல்லாட்டி அவர் போதும், நம்மளாம் தேவையே இல்லை, அவர் பார்த்துக்குவாரு. இப்போ நமக்கு வந்து திமுக மேலேயோ இல்லை அங்கே இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் மேலேயோ எந்த வித வருத்தமோ எந்த வித கோபமும் இல்லை. நமக்கு கோபம்லாம் என்னன்னா அந்த கூலிக்கு மாரடிக்கிறாங்க பாருங்களேன், மாற்றி மாற்றி அவங்க மேலே தான். இப்போ பாருங்க, இன்னைக்கு விஜய் வந்து அந்த விவசாயிகளுக்காக எல்லாம் வந்து செய்துட்டாரு அப்படின்றப்ப வந்து தொடர்ந்து காட்டுறாங்க, முதன்மை செய்தியாக வந்து காட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ நம்மாழ்வார் நின்னது என்னாச்சு, நம்மாழ்வார் வந்து அண்ணன் சீமான் நம்மாழ்வார் எல்லாம் சேர்ந்து வந்து போராட்டம் பண்ணது என்னாச்சு, ONGC எதிர்த்தது என்ன ஆயிடுச்சு, அன்னைக்கெல்லாம் யாருமே இப்பெல்லாம் வரவே இல்லையே, அதெல்லாம் வந்து பெருசாக காட்டவே இல்லையே. இன்னைக்கு பொங்குற இந்த ஊடகவியலாளர்கள் ஏன் 2009 வயசுக்கு வராமல் இருந்தீங்களா, ஏன் எந்திரிச்சு யாருமே வெளியிலேயே வரலையே அப்பெல்லாம் கேட்கணும்னு தோணுது. ஆனால் நம்ம கேட்கக்கூடாதுல்ல, ஏன்னா நாம் போலும் ஒரு ஊடகவியலாளர். அப்போ என்ன செய்யணும், இனிமேல் இது போலலாம் பேசுனீங்கன்னா பேசுறது எங்களை மாதிரி சில பேர் இருக்கிறாங்கங்கிற காட்டுறதுக்காக இது போல் வேலைகள்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் ஒரு ஊடகவியலாளனாக இருந்துக்கிட்டு கூட இந்த இடத்துல அண்ணன் சீமானுக்காக பேசுகிறேன், நாம் தமிழர் கட்சிக்காக பேசுகிறேன்னா அவருக்காக பேசல, எனக்காக பேசுகிறேன், நமக்காக பேசுகிறேன். அண்ணன் நம்ம அண்ணன், அவரை வந்து எல்லாருமே வந்து கீழே வீழ்த்தணுங்கிற நேரத்தில் வீழ்த்த முடியாதுடா சாமி, அவர் எப்போதுமே வந்து தமிழ் காக்க வந்த சாமி அப்படிங்கிறத காக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். பார்த்துட்டு இருக்கோங்க, தொடர்ந்து வந்து அண்ணன் சீமான் கூட நில்லுங்க. இது சும்மா சும்மா இந்த சல்லிகள் ஏதாவது பேசிகிட்டு இருக்கோம், அதெல்லாம் வந்து காதில் வாங்க, ரசிங்க. இப்போ நான்லாம் பார்த்து அப்படியே சிரிச்சு ரசிச்சுட்டு இருக்கேன்ல, அதுபோல் நீங்களும் ரசிங்க. கருத்தியல் ஏதாவது இருந்தால் வந்து பேசுங்க, அதை வந்து நம்ம விவாதிப்போம். மாற்றி மாற்றி பேசிட்டாருன்னா என்ன மாற்றி பேசினாரு, எங்கள் குடும்பத்திலிருந்து யாரும் இன்னுமே அரசியலுக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாரா? அதெல்லாம் இல்லை. பல இது பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நண்பர்களே வந்து வருத்தப்படுவாங்க. ஏன்னா எனக்கு வந்து நண்பர்கள் நிறையா இருக்காங்கல்ல, அவங்களே வருத்தப்படுவாங்க. அவங்க வருத்தப்படுறாங்க இருந்தால் நம்ம அதுக்குன்னு விட்டுட்டு போயிட முடியாதுல்ல. நமக்கு நண்பனா அண்ணனா அப்படின்னு பார்த்தா அண்ணன் தானேங்க. அதனால என்ன செய்கிறோம், அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இன்னும் வந்து தெளிவாக பேசுவோம். இந்த சேகுவேரெல்லாம் இருக்கிறார்ல, அவரெல்லாம் வந்து பேரை முதனாச்சும் மாற்ற சொல்லுங்க, அல்லது வந்து பேரை கெடுக்காம இருக்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.